இந்த பாரு, வாழ்க்கையில யாருமே இந்த 5 நிமிஷம் 5 நிமிஷம் 10 நிமிஷம் இது சொல்லவே சொல்லாதீங்க, சரிங்களா? ஏன்னா எனக்கு இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா வந்து, நான் 5 நிமிஷத்துல வரேன் 10 நிமிஷத்துல வரேன்னா ரொம்ப நேரம் என்னை வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. நான் எவ்வளவு நேரம் ரோட்டுக்கிட்ட நிக்கிறது? போறவங்க வரல என்னம்மா நிக்கிறேன் என்ன நிக்கிறேன் என்ன நிக்கிறேன்னு சொல்லிட்டு டீ காஃபி எல்லாம் வாங்கி தராங்க. சோ கடுப்பா இருக்குது. ஏன் தான் இப்படி பண்றீங்களே தெரியல.
யாரு உங்களை டென்ஷன் பண்ணா காலையிலேயே?
நீங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு தான்.
எல்லாம் சேர்ந்துனா யாரு?
நீ இவரு ஒரு ஆளு, இவர் என்ன தெரியுமா, எப்ப பார்த்தாலும் இவருக்கு தான் வேலை. தயவு செய்து 5 நிமிஷம் 10 நிமிஷம் சொல்லாதீங்க. உங்களால வர முடிஞ்சா அந்த டைமிங் சொல்லுங்க. ஒரு ஹாஃப் அன் அவர் ஆகும், கால் மணி. நான் இதே மாதிரி நிறைய அனுபவிச்சிருக்கேங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏங்க நான் உண்மையை தாங்க சொல்றேன், உண்மையை தான் சொல்றேன். லாட்ஜ் கிட்ட வந்தாச்சு, 5 நிமிஷத்துல வரேன்னு சொன்னேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன
ஏன் வெக்கப்படுறீங்க?
நீ
அழகா இருக்கீங்க.
நீங்க பாரு, உங்களாலதான் இவ்வளவு இது. நீங்க எத்தனை மணிக்கு நான் வந்த சொல்லுங்க. நீங்க எத்தனை மணிக்கு வந்து சொல்லுங்க நீங்க?
ஒருவேளை அவரு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
நாளை ஆளுக்கு வந்தீங்க.
4:15க்கு வந்த என்னை எத்தனை மணிக்கு குளிக்க எத்தனை வந்து விட்டீங்க ரூம் கிட்ட?
ஒரு 5 ஆள் இருக்கும்.
நான் 6 மணிக்கு ரெடி ஆகணும். இப்ப டைம் என்ன? 7:30 மணி ஆகுது. இதான் உங்களுக்கு 5 நிமிஷம் 10 நிமிஷமா மகரே பார்ப்ப.
நாங்களாம் குளிக்கிறது இல்லை.
நீங்க குளிச்சாலும் குளிக்காத மாதிரி தான் இருக்கீங்க.
நான் வந்து நான்
ஏ கொஞ்சம் பேசாதீங்க நீங்க, கடுகு பேசவே பேசாதீங்க. இடையில இடையில இடையில
வாயே திறக்க கூடாதுங்கிறாங்க வரா.
உங்க மாதிரி டென்ஷன்ல இருக்காங்க.
இடையில இடையில தயவு செய்து பேச.
நிஷா, அந்த சாரி உனக்கு சூப்பரா இருக்கு.
ஐயோ,
மேரேஜுக்கு எதுக்காவது போறியா?
மேரேஜ் பண்ண போறேன் இப்ப.
உண்மையிலே அந்த ரேஞ்சில தான் இருக்கு. மேரேஜ் பண்ண போற மாதிரி. யாரு மாப்பிள்ள?
எனக்கு சாரியே கட்ட தெரியாது. ஆனா சாரி கட்ட தெரியாது, சாரி நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. இன்னும் சாரி கட்ட தெரிஞ்சவங்க கட்டினாங்கன்னா நல்லா இருக்கும்.
உண்மையிலே உங்க கலருக்கும் உங்க அழகுக்கும் இந்த மெரூன் கலர் அப்படி பக்காவா இருக்கு. உங்களுக்குன்னே தறி நெஞ்சிருப்பாங்களாட்டிருக்கு. இந்த சாரி அவ்வளவு ஒரு அழகா இருக்கு.
என்ன எல்லாருமே ப்ரோ, என்ன எல்லாருமே கேக்குறாங்க நேர்ல பார்க்கும்போது, நீங்க என்னங்க வீடியோவுல ஒரு மாதிரி கொஞ்சம்
சொல்லுங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி கம்மல் கூட பாருங்க, அழகா இருக்கு.
ஒரு நிமிஷம் இருங்க, வீடியோவுல குண்டா தெரியுறீங்க, நேர்ல பார்த்தா கொஞ்சம் நல்லா ஒல்லி அழகா இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப வீடியோல என்ன பண்ணி போடுறீங்க குண்டான மாதிரி?
வீடியோல குண்டா இருக்க மாதிரி தெரியுது.
வீடியோல வயசான மாதிரி சொல்றாங்க எல்லாம். நேர்ல பார்த்தா ஐயோ சின்ன பொண்ணு மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நீங்க என்னதான் பண்ணி போடுறீங்க இதுல?
தெரியலீங்களா என்ன பண்றீங்க?
யாரு சொன்னாங்க? என்ன ஊர்ல சொன்னாங்க? என்ன
ஏதாவது பேசுங்க.
இந்த இண்டிகேட்டர் வேற ஆஃப் பண்ணுங்க. ஐயோ இண்டிகேட்டர் போட்டே வராரு.
ஏன்னா இந்த சாரிக்கு உங்க முடியை தூக்கி இப்படி போட்டா அழகா இருக்கும்.
ஏன் இண்டிகேட்டர் போட்டுட்டே வரீங்க?
மேல கை வைக்க கூடாது.
இண்டிகேட்டர்
கைய வைக்கல. ஏன்னா இவங்க முடியை தூக்கி முன்னாடி போட்டா அழகா இருப்பாங்கங்க.
ஆமாங்க, முடிய தூக்கி முன்னாடி போடுங்க.
இந்த சாரிக்கு
நான் தலைய சீவல.
தலை சீவலியா?
அந்த காமிங்க, கார் ஓட்டுறாருல வெத்தனை நிறுத்த சொல்லு.
தலை சீவ இல்ல,
ஐயோ இந்த சீப்புலாம் வேணாம், எனக்கு புது சீப்பு தான் வேணும்.
புடிச்சிப்பு, அது புடிச்சிப்பு தாங்க.
ஆஹா இதெல்லாம்
அவங்க இன்னும் கொஞ்சம் நீட்டா பெரிய சீப்பு கேக்குறாங்கங்க, புதுசா.
ஏ நீங்க தாங்க சீப்பு வாங்கிட்டு புதுசு சீப் புதுசு எடுத்துக்கோங்க.
நான் அது பழைய சீப்பா இருக்கு வேணாங்கிறாங்க. புதுசா கடை
சீப்பர் புது சீப் தாங்க.
இல்ல வேண்டாம், ஏற்கனவே என் தலையில இப்பதான் கொடுக்கு வந்து அதுக்கு வந்து நான்
பொடுகு இல்ல, அது கொடுக்காது, பொடுகு பொடுகு
அதுக்கு வந்து இப்பதான் ஐயோ வாய் மூடு. இப்ப அதுக்குதான் நான் பண்ண ட்ரீட்மெண்ட் என்ன பண்றேன், வீட்டுல வாரத்துல ஒரு டைம் 2 முட்டை, ஒயிட் கலர் முட்டை 2, கத்தா இல்ல, அப்புறம் வந்து தண்ணி
ஆ
கத்தாழை
கஞ்சி, கஞ்சி தண்ணி, கஞ்சி தண்ணி.
வடித்தண்ணி.
நீ பேசாத பஸ்ல இடையில பேசினா வாயை
ஏன்
நீ ஒழுங்கா பேசுனா நான் ஏன் பேசுறேன்?
தச்சிடுவேன். வாயை மூடு.
ஏன் கம்முனு இருங்க. அவங்க வந்து டிப்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, நீங்க என்ன?
ஏன்னா கத்தாழை வடி இது சரி.
அந்த கஞ்சி வடிச்சு சோத்து கஞ்சி
ஆ ஆ
கஞ்சி, அப்புறம் வந்து வெந்தயம் நைட்டு ஊற வச்ச அந்த தண்ணி, இதெல்லாம் போட்டு மிக்சியில போட்டு நல்லா அடிச்சு
ம்
அடி அடின்னு கலக்கணும்.
அடிச்சு தலையில போட்டு நல்லா ஊற விட்டு ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு வாஷ் பண்றேன். இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே போகுது. அதுக்கு இந்த சீப் போட்டு கட்டுன்னு வச்சுக்க,
இங்க
ம்
திருப்பி எதனா வர்றதுக்கா?
செம்ம மணக்குது. அதான் வாசனையா இருக்கீங்களா?
ஏன்
அவ்வளவு வாசனையா இருக்கு.
சரிங்க.
பாய் எல்லாருக்கும்.
பாய் பாய்.